பிரவீன் சக்கரவர்த்தியை ராகுல் காந்தி கிட்டவே சேர்க்க மாட்டார் என்று நான் கடந்த நிகழ்ச்சியில் நான் சொல்லியிருந்தேன். ஏன் சேர்க்க மாட்டார் என்பதை இப்போது சொல்கிறேன், வெளி உலகமும் தெரிந்து கொள்ளட்டும். ஒரு நாள் அன்னைக்கு எனக்கு பணி இல்லை, அப்போ சேனல்லாம் நடத்தல, ஒரு 2 வருஷம் ஓய்வில் இருந்தேன். அப்போது திரு பிரவீன் சக்கரவர்த்தி என்னை அழைத்தார். டெல்லியில் உள்ள ஒரு முக்கியமான பத்திரிகையாளரிடம் ஒரு ஆடியோ இருக்கிறது. அந்த ஆடியோ தமிழக நிதியமைச்சர் PTR தியாகராஜனுடைய ஆடியோ, நீங்கள் அதை பதிப்பிக்கிறீர்களா என்று கேட்டார். சரி கொடுங்க சார் பார்க்கலாம் என்று கொடுத்தேன். ஒரே இறைச்சலாக இருந்துச்சு அதில். எனக்கு இது என்னது போட்டால் இது என்ன பேசுறாங்கன்னு புரியல, அதில் ஏதோ PTR குரல் வருது, அது என்னன்றது எனக்கு டீட்டெயிலாக தெரியல என்று சொல்லிட்டு சரி சார் பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கேட்டுக்காம தூங்கிட்டேன் நான். அன்றைக்கி ஒரு விடுமுறை நாள், ஞாயிற்றுக்கிழமை தான் நினைக்கிறேன், தூங்கிட்டேன். நைட்டு 7 மணிக்கு திருப்பி அழைச்சு, நீங்கள் போடுறீங்களா இல்லையா, இல்லை நான் வேறு சேனலுக்கு யாருக்காவது கொடுத்துருவேன் அப்படின்னு ஒரு ஜேர்னலிஸ்டோட கியூரியாசிட்டி, ஐயோ நமக்கு எக்ஸ்க்ளூசிவாக கிடைச்சது நம்ம ஏன் வந்து இதாக விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு தெரிஞ்ச அப்போ யூடியூப் சேனல் வச்சிருந்த நண்பர்கள் டைம்ஸ், ஐயோ இதில் நாய்ஸை குறைச்சி கொடுங்கன்னு சொன்னோன்னே அவங்க அப்புறம் நாய்ஸை குறைச்சி கொடுத்தாங்க. இது போட்டேன் ட்விட்டரில், பத்திக்கிச்சு. அதில் தான் சொல்றாரு 30,000 கோடி சம்பாதிச்சிருக்காங்கன்ட்டு. அப்புறம் மறுநாளோ அல்லது அதற்கு அடுத்த நாளோ இரண்டாவது ஆடியோ அனுப்பினார். இந்த வாட்டி அது நான் போட்ட டைப்பே பத்திக்கிச்சது. பெருசாக நிறைய பேர் செய்தித்தாளெல்லாம் மீடியா சேனல்ஸ்லாம் பிக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அப்போ அடுத்த டேப்பை நம்ம ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஆடியோவை அண்ணாமலையிட்ட கொடுத்துட்டேன். அண்ணாமலை சப்டைட்டிலாம் போட்டு அதை ரிலீஸ் பண்ணார். அப்புறம் அது முடிஞ்சிருச்சு. சில காலம் ஆச்சு, அது அவரோட அமைச்சர் பதவியே காவு வாங்கி விட்டது. நான் ரொம்ப நாளைக்கு வந்து யாரோ ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு கிடைச்சிருக்கு, ஏன்னா ஐபிகிபி அவனாவது ரெக்கார்ட் பண்ணிருப்பான், யாராவது போயிருக்காங்க, அங்கே போயிட்டு இது சர்க்குலேட் ஆகும். டெல்லியில் இது மாதிரிலாம் ஃபைல்ஸ் சர்க்குலேட் ஆகும். அது மாதிரி ஆயுது நமக்கு வந்திருக்குன்னு நினச்சி நான் அது மறந்துட்டேன். பெருசு.